சமீபத்தில் மாநில விருதுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் விருது பெற்ற பல பிரபலங்கள் அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நன்றி கூறி பதிவிட்டு இருக்கின்றார்கள். ஆனால் விருது கிடைக்காத பிரபலங்கள் சிலரும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இயக்குனர் சேரன் தான் இயக்கி நடித்த திருமணம் படத்திற்கு விருது கிடைக்கவில்லை என்று கோபமாக பதிவிட்டிருக்கின்றார். பெண்களுக்கு இலவச பஸ், வறுமையில் இருக்கும் குடும்பங்களுக்கு உதவித்தொகை, திருமணத்துக்கு அரசு உதவி, இதையெல்லாம் செய்யும் அரசு பெரும் பணமில்லாத குடும்பங்களில் கடன் படாமல் சிக்கனமாக எப்படி திருமணம் நடத்தப்பட வேண்டும், வாழ்க்கைக்கான சேமிப்புக்காக எப்படி எதை மாற்றலாம் என கருத்தோடு விழிப்புணர்வு நிலையில் மக்களுக்கு படமாக உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான் திருமணம். இந்த திரைப்படம் தேர்வுக்குழுவினரால் கண்டுகொள்ளப்படாமல் போனது அவர்களின் நுண்ணிய பார்வையற்ற தன்மை அல்லது தங்களை சார்ந்துள்ளவர்களுக்கு மட்டுமே விருது கொடுக்கின்ற தன்மையை காட்டுகின்றது. அரசுக்கு வரி கட்டி வாக்களித்த நாங்களும் இந்த சமூகத்தின் வாக்காளர்கள் என்ற உரிமையில் எனக்கு கேட்கும் உரிமை இருக்கின்றது. இனி எவருக்கும் இதுபோல நடக்கக்கூடாது. நேர்மையான முறையில் பாராபட்சமின்றி யாரும் ஒதுக்கப்படாமல் விருதுகள் சென்றடைய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அரசுகள் மாறலாம், அரசின் நிலைப்பாடு என்றும் பாராபட்சமாக இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகின்றேன் என்று சேரன் பதிவிட்டிருக்கின்றார்.